என் அன்பு தங்கமே, இந்த வராகி சவால் விட்டு உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என்னை நீ நம்பிக்கையோடு தொட்டு விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒன்று உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தினை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு இந்த நாளில் கிடைத்திருக்கிறது என்றால் அதை எந்த காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஒரு நொடியிலும் தொலைத்துவிடக் கூடாதல்லவா? இன்றோடு நமக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த தாயினுடைய பாதத்தை தொட்ட உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்னவென்று நீ நினைத்திருந்தாலும், ஏதுவென்று என் பிள்ளை நீ யோசித்திருந்தாலும், உனக்கானவற்றை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக உனக்கு கொடுக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நமக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ வருத்தமடையாதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டும் அல்லவா? நான் சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? உனக்காக எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்பது உண்மை என்றால் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் பிறக்கும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியின் பாதத்தை தொடுவது என்பது அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்திராத ஒரு விஷயம் அல்லவா? தாயின் பாதத்தை தொட்டு ஒரு வெற்றியை நீ பெற வேண்டிய நேரம் அதுவும் இன்று இந்த பஞ்சமி இரவில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை தேடி நான் உனக்கு தருகின்ற இந்த அதிசயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து நம்பிக்கைப்படுத்தி உன்னை வாழ வைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக உனக்கு நான் இருக்கிறேன். உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நான் வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது.
எந்த ஒரு சூழ்நிலைகளை கண்டும் என் பிள்ளை நீ பதற்றமடையக்கூடாது. இந்த நேரம் உனக்கு எல்லாமும் எங்கோ கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல நிச்சயமாக கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்கள் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கட்டும். உனக்கு எப்பொழுதும் பேரானந்தத்தை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி நான் எந்த தருணத்திலும் தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இனி எல்லா நேரமும் நமக்கான நேரங்களாக மாறும். எல்லா தருணங்களும் நீ வேண்டிய அத்தனை வெற்றிகளையும் உனக்கு கொடுக்கும் மாற்றங்களாக மாறும். அந்த தருணத்தை என் பிள்ளை நீ எதிர்பார்த்து காத்திருப்பது உண்மை என்றால் நானும் உன்னை தேடி வருவது முழுக்க முழுக்க உண்மை. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் பயணிப்பது முழுக்க முழுக்க உண்மை என்பதனை நீ மறந்து விடாதே. என்னுடைய பாதத்தினை தொட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ பெற வேண்டிய காலம் இது. வராகியின் பாதத்தை பஞ்சமி இரவில் தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது எனும் பொழுது முதலில் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? முதலாவது என் பிள்ளை தொடர்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? இனி உனக்கு என்னதான் நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் தான் உனக்கு வந்திட்டாலும், தாயின் பாதத்தை தொட்டிருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். வராகியின் பாதத்தை தொட்ட நமக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டம் உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அவை ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக வாழ வைத்துவிடும். அதுவே உனக்குள் மிகப்பெரிய உண்மையை எடுத்துச் சொல்லிவிடும். காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு சந்தோஷத்தை பெறப்போகின்ற நேரத்தில் இப்பொழுதும் கூட ஒரு இன்னல்களோ ஒரு இடைஞ்சல்களோ நமக்கு வருகிறது என்றால் அங்கு நாம் கவனிக்கப்பட வேண்டியது இத்தனை நாளும் நாம் பட்ட கஷ்டங்களும் நாம் பட்ட அவமானங்களும் நம்மை எந்த நிலையில் யாரால் இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது என்பதைத்தான். தாயின் பாதத்தை தொடும் பொழுதே உனக்கு அந்த உணர்வு வந்துவிடும். ஒரு சில விஷயங்கள் உனக்குள் புரியாமல் இருந்தது எல்லாம் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுத்துவிடும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக உணர்ந்திட ஆரம்பித்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கான நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுப்பதை நீ புரிந்து கொள்வாய். கலங்காது நின்றால் எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும்.
கலங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சி உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த இடத்திலும் நான் உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள். இத்தோடு உன் வாழ்க்கையில் எல்லாமும் முடிந்துவிட்டது என்று நினைத்து நீ பதறாதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்பிக்கையோடு என்னை வணங்கிய உன் வாழ்க்கையில் இனிமேல் நான் ஒவ்வொரு அதிசயத்தையும் நடத்தி கொடுக்கும் நேரம் நிச்சயமாக எதனால் நமக்கு இது போன்ற ஒரு பாக்கியம் கிடைத்தது என்பதனை நீ சரியாக உணர்ந்திடுவாய். எல்லாமுமாக உன்னை நான் முன்கொண்டு வந்து நிறுத்தும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக நீ பெற்றிடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இந்த தருணத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு விஷயங்கள் நிச்சயமாக உன்னை மிகப்பெரிய அளவில் நன்மைக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். மிகப்பெரிய அளவில் உனக்குள் மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து தரும். நடந்து முடிந்தது எல்லாமும் ஒருபுறம் இருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும். அந்த அளவிற்கு உனக்குள் மகிழ்ச்சியை தர வேண்டிய காலம் இது. கலங்காத நேரத்தில் வாழ்க்கையில் நாம் மிகப்பெரிய நம்பிக்கையோடு எதையுமே எதிர்கொள்ள வேண்டும். சட்டென்று எதையுமே விட்டுவிடக்கூடாது. நமக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் எந்த இடத்திலும் தொலைத்து விடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல வெற்றிகள் கிடைக்கத்தான் போகின்றது. இந்த வராகியினுடைய நம்பிக்கை கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பேரதிசயங்கள் எல்லாம் கிடைக்கத்தான் போகின்றது. இனி என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் உனக்காக எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து நடத்த என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கென இந்த வராகி முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த பஞ்சமி இரவில் உனக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கும் என் குழந்தை நீ கலங்காமல் நின்று உன்னுடைய வெற்றியை உறுதி செய்யும் பொழுது அந்த இடத்தில் நான் நிற்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
கலக்கத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளாதே. மனமகிழ்ச்சியோடு எதையும் செய்து பார். நிச்சயமாக உனக்காக அந்த இடத்தில் நான் வந்து நிற்பதையும் நீ கவனமாக தெரிந்திடுவாய். உன்னுடைய சந்தோஷத்திற்கு முழுமையான பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் நான் உன்னை தவிக்க விட்டு விட மாட்டேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கலங்க விட்டு விட மாட்டேன். இனி என்றுமே உன்னுடைய நிம்மதியை நான் உறுதி செய்ய வந்திருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன் அம்மாவின் பாதத்தை தொட்டு நீ பேரதிர்ஷ்டத்தை பெற்றுவிட்டாய் என்பதனை நம்பு. இந்த பஞ்சமி இரவில் நான் உன் இல்லத்தில் தான் இருக்கிறேன் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள். பஞ்சமியில் என் பாதத்தை தொட்ட உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டத்தை உன் வசமாக்கி கொடுக்க நான் வந்துவிட்டேன் என்பதனையும் நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.